Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்றைய தினம் இருபத்தி ஒன்பது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு திங்கட்கிழமைக்கான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்க போறோம். இன்றைய தினம் நமது வீடியோ நீங்க கடைசி வரைக்கும் மறக்காம பாருங்க. மேலும் இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எதை எதை செய்தால் இன்னும் அதிகமான நல்ல நன்மைகளை நாம் பெற முடியும், எதை எதை செய்யாமல் தவிர்த்தால் சில சங்கடங்களையும் நாம் தவிர்க்க முடியும், எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் நம்மோடு இணைந்திருங்கள். இன்றைய தினம் பிறந்த நாளாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை, உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் சுபதினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வாங்க இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் இருபத்தி ஒன்பது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க. இது திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் பதிமூன்றாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இன்றைய தினம் ராசி அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு பத்தாம் இடமான கடகத்தில் இருந்து கொண்டு குருவால் பார்க்கப்படுகிற ஒரு அற்புதமான கிரக அமைப்பு ஏற்பட்டுள்ளதுங்க. இன்றைய தினம் இரண்டு பத்து பன்னிரெண்டு ஆகிய வீடுகளை குரு பார்த்து கொண்டுள்ளது. இது எல்லாமே சேர்ந்து இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு மிக மிக ஒரு சிறப்பான ஒரு நல்ல வளர்ச்சியான நாளாக மாற்றித்தர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. எதிர்பாராத வகையில் நல்ல நன்மைகள் உங்களுக்கு உண்டு. சில எதிர்பாராத பதவி உயர்வு குறித்த நல்ல தகவல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால திடீரென்று கிடைக்கக்கூடிய அந்த தகவல் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைப்பெறுதுங்க. நல்ல வாய்ப்புகள் எதிர்பாராத வகை வகையில் உங்களது அலுவலகத்தில் இன்றைய தினம் கிடைக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் உண்டு. நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களது அலுவலக பணிகளில் கண்டிப்பாக இருக்குங்க. வியாபாரத்திலையும் நல்ல ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி நீங்கள் காண முடியும். மேலும் அதிகமான வருமானங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. பொருளாதாரம் இதனால உங்களுக்கு கண்டிப்பாக இன்றைய தினம் மேலோங்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் நீங்கள் உற்சாகம் தரக்கூடிய செயல்பாடுகளை ஈடுகொண்டு நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக ரிலாக்ஸ் பண்ணிக்கொள்ளலாம். அது இன்னைக்கு உங்களுக்கு மிகுந்த ஒரு ஆனந்தமான தினமாக மாற்றி தருங்க. எதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷம் தருதோ அதில் நீங்க இன்னைக்கு ஈடுபட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் யாராவது வந்து உங்ககிட்ட கொஞ்சம் பணம் கடனாக கேட்க வாய்ப்புகள் இருக்கு. நீங்க அவங்களுக்கு கடன் கொடுக்கலாம். இருப்பினும் உங்களது பொருளாதாரத்துல கொஞ்சம் பாதிப்பு ஏற்படாத வகையில் நீங்கள் தகுந்தபடி முன்னேற்பாடுகளை செய்து கொண்டு கடன் கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு தருவதாக அமையுங்க. எனவே உங்களது தேவைக்கேற்ப வைத்துக்கொண்டு மீதியை நீங்கள் கடன் கொடுக்கலாம். இன்றைய தினம் புதிதாக இடம் வாங்க, விற்க, எடுக்க முயற் முயற்சக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றிகள் தருங்க. குறிப்பாக ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல யோகமான தினமாக அமைப்பெறுங்க. இன்றைய தினம் சில வெளிநாட்டு தொடர்பு நீங்கள் விருப்பப்படி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் இன்றைய தினம் காத்திருக்கு. இன்றைய தினம் தூரத்து ஒரு உறவினர் ஒருத்தரிலிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல செய்தி மூலமாக இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது நாளை மிக மிக பிரகாசமாக மாற்றுவதற்கு அது உறுதுணையாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு இனிமையான காதல் வாழ்க்கை இருக்கு. இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளை நீங்க உங்க பாஸ் கவனிக்கிறதுக்கு முன்னாடி நிலுவையா இருக்கக்கூடிய சில பணிகளை செய்து முடித்தீங்க அப்படின்னா அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்குங்க. ஓய்வு நேரத்தில் உங்களுக்கு பிடிச்சமான வேலையில் நீங்க செய்ய விரும்புவீங்க. ஆனா சில நபர்களின் தலையீடு வீட்டுக்கு வர்றது மூலமாக சில நபர் எதிரா எதிர்பாராத வகையில் உங்களை வீட்டுக்கு வர்றதுனால உங்களது திட்டம் சில கெட்டு போக வாய்ப்புகள் இருக்கு. சில சூடான வாக்குவாதங்கள் இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கையில இருக்கும். இருந்தாலும் உங்களது வாழ்க்கை துணையுடன் இனிமையான மாலை பொழுதுகள் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் அண்டை வீடு, பக்கத்து வீடு ஆகிய ஆகிய உறவினர்களிடம் இருக்கக்கூடிய சில சண்டை சச்சரவுகள் நீங்கும். இன்றைய தினம் உங்களது நெருக்கமானவர்களுடன் உங்களுக்கு மன சங்கடங்கள் இருந்து வந்திருந்தால் அதெல்லாம் நிலைமை மாறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. மகிழ்ச்சியா இருப்பீங்க. இன்னைக்கு எல்லா காரியங்களும் நீங்கள் மிக மிக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதா மாத்தணும்னு வைங்களேன். இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்ன பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இந்த பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நமது வீடியோட rasi palangal நீங்க மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெறதுக்காக உங்களுக்கு கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மேலும் இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனையும் தட்டி விடுங்க நண்பர்களே. ஏற்கனவே பேராதரவு தந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் எல்லாருக்குமே எனது மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து ஆதரவு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்காக உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய மகிழ்ச்சி தரும் வண்ணம் இன்னைக்கு ஒயிட் கலர் யூஸ் பண்ணலாங்க. வெள்ளை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக அமையும். மேலும் நம்பர் டூ, இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு எதிர்பாராத பயணங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பயணங்களுக்கான வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி பயணங்களை மேற்கொள்ளலாம். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. உயர் அதிகாரிகளிடம் உங்களது அலுவலக பணிகளில் இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையுடன் செயல்படுறது நல்லது. உங்க பாஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நிலுவையில் இருக்கக்கூடிய பெண்டிங்கான வேலைகளை நீங்க முடிச்சிட்டீங்கன்னா கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு மிகச்சிறப்பான நாள் அமையுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் திடீர்னு சில வரவுகள் கிடைக்கக்கூடிய பண லாபங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. திடீர் பண வரவு உங்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியை தரக்கூடியதாக அமையுங்க. மனதில் ஏற்பட்ட சில சிந்தனைகள் மூலமாக குழப்பங்கள் ஏற்படலாம். ஆனால் அது நீங்கிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. மேலும் குழப்பங்களை நினைத்துக் கொண்டே நீங்கள் இன்றைய தினம் உங்களது நேரத்தை வீணடித்து விடாதீர்கள். அது நீங்கிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் புதிய நட்புகள் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சிகள் உண்டு. அந்நிய தேசத்திலிருந்து, அதாவது வெளிநாட்டிலிருந்து கூட உங்களுக்கு நல்ல நட்புகள் புதிதாக கிடைக்கக்கூடிய, கான்டாக்ட்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நல்ல வலுவாக இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். புதுவிதமான விஷயங்களை இன்னைக்கு நீங்க ஆர்வத்தோடு கலந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. புதுசு புதுசா இன்னைக்கு நீங்க விஷயங்களை கத்துக்கிட்டு ஆர்வத்தோடு இன்னைக்கு செயல்படுவீங்க. எனவே புதிய விஷயங்கள் கற்றுக்கொள்றதுனால இன்னைக்கு கல்வி ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதுவும் உங்களுக்கு மிகுந்த நல்ல நன்மையை தருங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டிவிட மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ நீங்கள் லைக் பட்டனை தட்டி விட்டீங்கன்னா தான் அது எங்களுக்கு தெரியும். ஸோ அதை எங்களுக்கு தெரிவிக்கிறதுக்கு நீங்கள் லைக் பட்டனை இப்போவே அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் உங்களுக்கு இந்த வீடியோ பற்றின சில கமெண்ட்ஸ் ஏதாவது சொல்லணும் அப்படின்னு நினச்சா தாராளமாக நீங்கள் சொல்லலாம். கமெண்ட் செக்ஷன் எப்பயுமே ஓப்பனில் தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. கண்டிப்பாக இதை மறந்துடாதீங்க நண்பர்களே. பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வரும். நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் செய்யாமல் பார்க்க ஏதுவாக அது அமையும். மீண்டும் நாளை தின செவ்வாய்க்கிழமை தின rasi palangal எப்படி அமைஞ்சிருக்குங்கிற விஷயத்தோட உங்களுக்கு புதிய வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.